நாங்க இன்னைக்கு போம்ஸ்ல பெரிய டோம் கெர்ச்சியில நிக்கிறோம். இது வந்து எத்தனை 100 வருஷத்துக்கு மேற்பட்ட கேட்டுப்பட்டு தான் சொன்னேன் எத்தனை வருஷமா. இந்த எத்தனை மணி வரைக்கும் திறந்திருக்கணும்? இது வந்து 9 மணில இருந்து பின்னர் 5:45 வரைக்கும் தான் திறந்திருக்கும் கோயில்.
9.
நாங்க இப்ப கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இது நல்ல புதுமையான கோயில். இது ஸ்பெண்டன் செய்யறது 5 ரூபாயும் செய்யலாம், 20 ரூபா 50 ரூபா செய்யலாம்.
இதுக்கு வந்து இது கொளுத்துறதுக்கு 50 சென்ட் போட்டால் தான் கொளுத்தலாம். இதை இப்போ நாங்கள் 50 சென்ட் போட்டு கொளுத்திருக்கோம். இங்கே சாமான் பண்ணுறது. வெளியால் பார்க்க இப்படித்தானே இருக்கும்.
இங்கே இருக்கிறதெல்லாம் யா, இதில் எல்லாம் எழுதி இருக்குது. டிரான்ஸ்லேட் பண்ணி பாருங்க. எத்தனை வருஷத்து கோயில்?
1000 வருஷத்து கோயில் இது.
சொல்லுங்க.
இப்போ நாங்கள் கோயில் எல்லாம் பார்த்துட்டு வெளியில வந்துட்டோம். இனி நாங்கள் கடைக்கு போறோம்.
ஷார்ட்ல போடுறோம். மறக்காம லைக் பண்ணி subscribe பண்ணுங்க. பாய்.